எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், வெறும் காற்றை சுவாசித்து உயிர் வாழ முடியுமா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது சித்தர்கள் எல்லாம் வந்து எந்த உணவும் உட்கொள்ளாம பல வருஷங்கள் வாழ்ந்ததாக கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து ப்ராக்டிக்கலி பாசிபிளா? இந்த காத்துல வந்து அதிகமாக இருக்கிறது வந்து நைட்ரஜன் தான். இந்த நைட்ரஜனை உள் வாங்குறோம், அப்புறம் வெளியே விடுறோம். அந்த நைட்ரஜன் உள்ளே போய் அது வந்து கெமிக்கல் வேதியியல் மாற்றங்களால வந்து நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன் புரோட்டீனையும் கொடுத்துருது. அதனால வெறும் சுவாசத்தை வச்சு மக்கள் வாழ முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா? இதை பற்றி ஒரு வீடியோ போட முடியுமான்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை பற்றிலாம் எனக்கு பெருசாக தெரியாதனால நிறைய படித்தேன் நான். அதனால் இந்த கேள்வி எப்பயோ கேட்டாங்க. இன்றைக்கி தான் ஓரளவுக்கு தயாராகிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறதுனால இன்றைக்கி அந்த வீடியோக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஓகே, பாருங்களேன். இப்போ humanbody, இப்போ நம்ம உடல் இருக்குல்ல, இப்போ நான் வந்து இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, யோகா பண்ணுறவங்க, சித்தர்கள் இவங்களெல்லாம் விட்டுருவோம். நம்ம சாதாரண மனிதர்களை பற்றி பேசுவோம். இப்போ நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு வந்து முக்கியமாக சில விஷயங்கள் தேவை. உணவு தேவை, குடிக்க தண்ணி தேவை, அப்புறம் சுவாசிக்க காற்று தேவை. இதெல்லாம் போதுமான அளவு இருந்தால் நம்ம ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். ஏதாவது ஒன்று இல்லைன்னா எப்படி வாழ்றது அப்படின்லாம் யோசிச்சு பார்த்தா, இப்போ உணவே இல்லை அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு வாரம் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. தண்ணி குடிக்காமல் நீங்கள் வந்து ஒரு மேக்சிமம் ஒரு வாரம் வாழலாம். காற்றே இல்லாமல் சில வினாடிகள் இல்லாட்டி சில நிமிடங்கள் வரைக்கும் நீங்கள் உயிர் வாழலாம். அதுக்கப்புறம் ஆத்மா அந்த சரீரத்தை விட்டுட்டு போயிடும். இதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இவ்வளோ வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இந்த சித்தர்களை பற்றிலாம் கேள்விப்படுறோம்ல, அவங்கள பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து வெறும் காற்றை மட்டும்தான் சுவாசிச்சு வாழ்ந்திருக்கிறார்கள். அவங்க வந்து நம்மள மாதிரி மூணு வேளை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சு டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டு வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு கிடையாது. இப்போ இவங்களால மட்டும் எப்படி வாழ முடியும், அவங்களும் மனிதர்கள் தானே அப்படின்லாம் கேட்குறாங்க. ஓகே, இதில் நான் என்ன பண்ணேன்னா நிறைய சயின்டிஃபிக்காக ஸ்டடி பண்ணி பார்த்தேன். இதெல்லாம் நடக்குமா ப்ராக்டிக்கலா அப்படின்லாம் யோசிச்சு பார்த்தேன். அதில் ஹோம்ஒர்க் பண்ண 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 இதுதான் சயின்ஸ் சொல்லுது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இத்தனை நாளுக்கு வந்து உணவு இல்லாமல் வாழலாம், இத்தனை நாள் தண்ணி இல்லாமல் வாழலாம், இத்தனை நாள் இத்தனை நிமிட நிமிடங்கள் வந்து நீங்கள் காற்று இல்லாமல் இருக்க முடியும், அந்த மாதிரி சயின்ஸ் சொல்லுது. ஸோ ஒரு லெவலுக்கு மேலே இதெல்லாம் பாசிபிளே கிடையாது அப்படின்னு சொல்லிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், இவர் கேட்ட கேள்வியில் ஒரு கேள்வி என்னென்னா, நம்ம உள்வாங்குற காற்றுல நைட்ரஜன் இருக்குது, அந்த நைட்ரஜன் வந்து புரோட்டீனாக மாறிடாதா அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதை பற்றி நான் ரிசர்ச் பண்ணதில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சுவாசம் உள்ளே இழுக்கிறோம், அப்போது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா காற்றும் தான் உள்ளே போகுது. வெறும் ஆக்சிஜன் போகுதுன்னு அர்த்தம் இல்லை. Oxygen, hydrogen, carbon monoxide, carbon dioxide எல்லாம் தான் உள்ளே போகுது. அதில் நைட்ரஜனும் போகுது.
எக்ஸேல் பண்ணும்போது நமக்கு தேவையான ஆக்சிஜனை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத காத்தெல்லாம் வெளியே அமைச்சிரும். அப்படின்னா என்னென்னா, ஒரு எக்ஸாம்பிள் நைட்ரஜன் வந்து நூறு யூனிட் உள்ள போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், வெளியே போகும்போது தொண்ணூத்தொம்பது யூனிட் வெளியே போயிடும். அது நேச்சரோட டிசைன் அது. அப்போது வர்றது அப்படியே வெளியே போச்சுன்னா அந்த நைட்ரஜன் எப்படி உள்ளுக்குள்ள இருந்து புரோட்டீனாக மாறும்? நம்ம உடல்ல சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அந்த நைட்ரஜனை ப்ராசஸ் பண்ணி, கெமிக்கல் ப்ராசஸ் பண்ணி புரோட்டீனாக மாற்றக்கூடிய சக்தி மனித உடல்ல இருக்கிற எந்த ஒரு என்சைமுக்கும் கிடையாது அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. சரி, அதனால நீங்கள் சுவாசிச்சிங்கன்னா அந்த காற்றுல இருக்கிற, பாருங்களேன், வாங்குறது நூறு வாங்கியிருக்கீங்கன்னா தொண்ணூத்தொம்பதையும் அனுப்பிச்சிடுறீங்க, இல்லை நூறையும் நைட்ரஜனை திருப்பி வெளியே அனுப்பிச்சிடுறீங்க. உள்ளே இருந்தால் தானே ஏதாவது வேதியியல் மாற்றம் நடந்தால் தானே உங்களுக்கு தேவையான புரோட்டீன் அதை உருவாக்க முடியும். அது நடக்காது அப்படின்னு சயின்ஸ் சொல்லுது. சரியா? அப்புறம் இந்த உடலுக்கு வந்து இந்த குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அது டீஹைட்ரேஷன் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நடந்து போகிறோம்னு வச்சுக்கலாம், வேர்க்கும், கரெக்டாக? அப்போ வந்து அந்த தண்ணி இப்படி வெளியே போயிடும், உடலுக்கு உள்ளே போகிற தண்ணி. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அதுலேயே சில பொருட்களில் தண்ணி இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து தர்பூசணி பழம்னு சொல்கிறான்ல, அந்த சில நிறைய பழங்கள், இப்போ திராட்சை, ஆரஞ்சு, சாத்துக்குடி, இதெல்லாம் இயற்கையாகவே அதுலேயும் கொஞ்சம் தண்ணி சக்தி இருக்குல்ல. அப்போ நீங்கள் தண்ணி தனியாக குடிக்க தேவையில்லை, இந்த பழங்கள் சாப்பிட்டாவே அந்த அதில் இருக்க தண்ணி போதுமானது நம்ம உடல் வாழ்றதுக்கு இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, வெறும் இந்த மாதிரி ஃபுட் சப்ளிமெண்ட்ல வரக்கூடிய தண்ணி மட்டும் போராது, டைரக்டாக ஹெச் டூ ஓ தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சயின்ஸு சொல்லுது. ஓகே, இதில் ஒரு லெவலு மேலே நம்ம சயின்ஸ் சொல்கிறதே சொல்லிட்டு இருக்கோம்ல, ஸ்பிரிச்சுவலாக பல விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது நமக்கு வேற வேற விடயங்கள் வருது. நம்ம சொல்லும்போது ரெண்டு சைடும் சொல்லணும்ல, சயின்ஸை பற்றியும் சொல்லணும், ஸ்பிரிச்சுவலாகவும் சொல்லணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, நம்மளாம் ஒரு உயிர், புருவத்தின் மத்தியிலேருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்குதுன்னு. இன்னைக்கு வரைக்கும் சயின்ஸ் அது கண்டுபிடிக்கவே இல்லை. என்ன கண்டுபிடிக்கல? உயிர் தான் அந்த புருவத்தின் மத்தியிலேருந்து உடலை இயக்குது அப்படின்னு. இதனால தான் நம்ம கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா வச்சு கிழி கிழி கிழிக்கிறாங்க. யாரு? ஆத்மாக்கள். என்ன சொல்றாங்க? சயின்ஸ் எங்கேயுமே ப்ரூவ் பண்ணல நம்மலாம் ஒரு உயிருன்னு, அதுதான் உடலை இயக்குதுன்னு எங்கேயுமே சொல்லலை, கார்டியாக் அரெஸ்ட் தான் மரணம் அப்படின்னு அவங்க வாதாடுறாங்க. அப்போ இது நமக்கு ஆத்மான்ற நாலேஜை கொடுக்குறது பரமாத்மா, படைச்சவரே தான் சொல்றாரு. ஓகேவா? ஸோ இன்னைக்கு வரைக்கும் சயின்ஸ் அதை சொல்லலை. இந்த சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கு சில எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். நான் படிச்சது, நான் கேள்விப்பட்டதெல்லாம் நான் சொல்றேன். எங்க அப்பா, லௌகீக அப்பா, அவரு எனக்கு ஒரு சின்ன வயசு இருக்கும்போது, நான் காலேஜ் படிக்கிற வயசுலலாம் இருக்கும்போது ஆந்திரால ஒரு சாமியாரை பார்க்க போவார் எங்க அப்பா. அதோட விசேஷம் என்ன, அந்த சாமியாரோட விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு ரூம்குள்ளே தான் இருப்பார் அந்த சாமியார். அவருக்கு வந்து உணவு கிடையாது, வெறும் காற்று தான் சுவாசிச்சு அங்கே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார் அப்பா. அவர் என்னைக்கு போறா தெரியுமா? அது வந்து ஒரு பிப்ரவரி இந்த மாதிரி மாசத்துக்கு தான் கொண்டு போ போவாங்க. அது எதுக்குன்னா, சிவராத்திரி அன்னைக்கு தான் அவரை கொண்டு வந்து வெளியில உட்கார வைப்பாங்க மக்களுடைய தரிசனத்துக்காக.
அது வரைக்கும் பொம்மை மாதிரி உள்ளே உட்காந்துருப்பார், யோக ஸ்திதியிலே உட்காந்துருப்பார். அவர் வெளியே கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு தான் அவர் கண்ணை திறந்து ஆத்மாக்களெல்லாம் பார்ப்பார். அது ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஈவெண்ட் இருக்கும். அப்போதான் மக்கள் அப்படியே, எங்கள் அப்பாலாம் அப்படி தானே போனார் போய் பார்க்கறதுக்கு. போயிட்டு அந்த நிகழ்ச்சி முன்னாடி தூக்கி அவருக்கு பொம்மை மாதிரி கொண்டு போய் அங்கே ரூமில் வச்சிருவாங்க. இதுக்கப்புறம் அவர் வெளியே கொண்டு வந்து அடுத்த வருஷம்தான். அப்போ அவர் மட்டும் எப்படி வெறும் காற்றை சுவாசிச்சு வாழ முடிஞ்சது? அதுக்கு அவங்க கொடுக்குற விளக்கம் நான் சொல்கிறேன். இது எப்படி ப்ரூவ் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு தெரியாது, அவங்க சொன்ன விளக்கம் மட்டும் நான் சொல்கிறேன். அப்புறம் நான் மூச்சு காற்று. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, மூக்கை பிடிச்சிட்டு அந்த மூச்சை நம்ம கொஞ்ச நேரம் கண்ட்ரோல் பண்ண முடியும் ஓரளவுக்கு. அப்படின்னா மூச்சை மூக்கை பிடிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவோம், வாய் வழியாக சுவாசம் விடுவோம். ஓகேவா? அப்போ இப்படி கழுத்தை பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அந்த காற்று கொஞ்சம் மூச்சு விடுறது சிரமம் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் தாக்கு பிடிக்க முடியுமா? என்ன சொல்றேன்னா, காற்றை வந்து ஒரு ஒரு இடத்துல நீங்கள் நிறுத்த முடியும்னு சொல்கிறேன். இங்கே மூக்கில், வாயில், தொண்டையில், அப்புறம் இங்கே, அப்புறம் கபால பாத்தின்னு ஒன்று இருக்கு. இப்படி யோகா பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, அப்போ அடி வயிற்றுலேருந்து காற்று எடுக்கிறது அப்படின்னு இருக்கு. அப்போ காற்றை வந்து நீங்கள் ஒரு ஒரு இடத்துல நீங்கள் பிடிச்சி நிறுத்த முடியும். இது யோகா பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதில் அவங்க கொடுக்குற விளக்கம் என்னன்னா, ஆத்மால அந்த காற்று இருக்குல்ல, அந்த இதை கொண்டு போய் இந்த பேக் இருக்குல்ல, இந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்த முடியுமா இருந்தா ஒரு ஒரு நிலையில உட்காந்துடலாம் அப்படின்னு. அதாவது அதுக்கப்புறம் அந்த உடல் இயக்கம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஹார்ட் பீட் வந்து அது பேருக்கு லைட்டாக எழுபத்தி ரெண்டு பீட் அடிக்கணும்லாம் சொல்கிறாங்க தெரியுமா, அந்த மாதிரிலாம் அடிக்க வேண்டியதில்லை. அது உயிரோட இருக்காரா செத்து போயிட்டாரான்ற மாதிரி அது ஒரு மாதிரி கோமா ஸ்டேட்டுக்கு கொண்டு போயிட வச்சிட முடியும் அப்படின்றாங்க. அப்படி இருந்தால் இந்த உடலுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் தேவையில்லை, ஃபுட்டு தேவையில்லை, இப்படியெல்லாம் அவங்க சொல்கிறாங்க. ஓகேவா? இதனால தான் அவரால் வந்து அப்படியே என்ன சொல்றோம், மாசக்கணக்கா வருஷக்கணக்கா அப்படியே உட்கார முடியுது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? ஸோ இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியல. இதை நான் என்னைக்கு கேட்டேனோ, இருபது வயசுல கேட்ட உடனே நான் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தேன். அதாவது நம்ம காற்று கொண்டு போய் இங்கே வைக்க முடியும், இதெல்லாம் நான் சொந்த முயற்சி. ஓகேவா? நான் ஏதோ ஒரு வீடியோ பார்த்தோ, அன்னைக்கெல்லாம் யூடியூபே கிடையாது, பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கிட்டு நம்மளே பண்ணுறதுக்கு கேள்வி ஞானத்தில் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒன்றும் வரல, எனக்கு பண்ணவும் தெரில. இது வந்து யாராவது ஒரு குருவோ யாராவது சொல்லி கொடுத்துன்னு பண்ணாதான் வருமா இருக்கும். அதே இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த சாது அவர் வந்து நூறு வருஷம் வாழ்ந்துருக்கிறார். அவர் யாரை சரீரம் விடும்போது நூற்றி ரெண்டோ நூற்றி மூணு வயசுல தான் சரீரம் விட்டுருக்கிறார். அதில் வந்து கிட்டத்தட்ட பெரும்பாலும் ஒரு நாற்பது ஐம்பது வருஷமா அவர் அப்படிதான் இருந்ததா சொல்றாங்க. எங்கள் அப்பா வந்து வருஷம் வருஷம் எங்கள் அப்பா வந்து அந்த சிவராத்திரிக்கு போய் அதை அவரை பார்த்துட்டு வந்துடுவார். அங்கே அந்த சொன்ன கதையை கேட்டுட்டு தான் வந்து எனக்கு சொல்லியிருக்காரு. எங்கள் அப்பா வந்து மிகப்படுத்த வேண்டிய அவசியம்லாம் கிடையாது, அவர் என்ன கேட்டாரோ அதை வந்து எனக்கு சொல்லியிருக்காரு. அப்போ ஒரு ஆங்கிள் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, சயின்ஸ் வந்து அந்த லெவலுக்கு இனியும் போலியோ, இந்த விஷயம்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு போலியோ, அப்படின்னு ஒரு சம்சயம், டவுட்டு நமக்கும் இருக்கு. சரியா? ஸோ அவரை பார்த்துருக்கோமானா கண் கூட பார்த்தது எங்கள் அப்பா பார்த்துருக்கிறார், போய் பார்த்துட்டு வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது அவர் பார்த்ததை கேள்விப்பட்டதை சொல்லியிருக்கிறார். ஓகேவா? அப்போது சயின்ஸ் வந்து இந்த டீப்பாக அந்த பெரியவர் இருக்கார்ல, அந்த நூறு வயசு வரைக்கும் இருந்த சாமியார் வந்து தான் எப்படி பண்ணோம் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து நிறைய பேர் அதை உருவாக்கி நிறைய பேர் அதை ப்ராக்டிஸ் பண்ணி இன்னைக்கும் உயிர் வாழ்ந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. சில பேர் என்ன பண்ணா அவங்களுக்கு கிடைச்ச அந்த சித்தி அந்த டெக்னிக் இருக்குல்ல, அதை அவங்களோட வச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க சரீரம் விட்டோன்னா அதோட போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு அது கதை. அடுத்தவங்களுக்கு அது தெரியாமல் போயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து சயின்ஸ் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலையோ அப்படின்ற ஒரு டவுட்டும் எனக்கு இருக்கு. சரியா? ஸோ நம்ம சொல்லும்போது ரெண்டு சைடு சொல்லணும்ல, சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு சொல்லணும், இந்த ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னு சொல்லணும். நம்ம வந்து இந்த ஸ்டாண்டோ அந்த ஸ்டாண்டோ எடுக்கல, நான் கேள்விப்பட்டதை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன், நீங்கள் எது பிடிச்சதோ எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, இந்த சித்தர்கள் அப்படின்னு ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னாலும் எலும்பும் தோலுமா இருக்கும். ஓகேவா? இப்போ உடம்பு புசு புசு புசுன்னு இருக்கிறதுனா காரணம் என்ன? கரெக்டான ஃபுட்டு கரெக்டான அளவுக்கு சாப்பிட்றாங்க, அதனால அவங்க புசு புசுன்னு இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த உடம்புல புரோட்டீனே போல, என்ன நம்ம உடல் போன்ஸ்க்கெல்லாம் புரோட்டீன் தேவைன்னு சொல்றாங்க. அப்போ இவங்க தான் எதுவுமே சாப்பிட மாட்டாங்களே, வெறும் காத்துல வரும்போது இப்போ எகெயின் இந்த டவுட்டு நமக்கு வருது. அந்த ஆக்சுவலாக சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்த அமினோ ஆசிடு, அமோனியா இதெல்லாம் வந்து தான் ஒரு லெவலுக்கு மேலே வந்து ஃபுட்டில் தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு புரோட்டீன் உடம்புல கிடைக்க முடியும். இது தாவரங்களுக்கு அந்த சக்தி இருக்குன்றாங்க. அது பூமிக்கு அடியில் இருக்கிற நைட்ரஜனை வந்து அதுக்கு தேவையான புரோட்டீனாக மாற்றக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு? தாவரங்களுக்கு இருக்கு. அந்த தாவரங்களை சாப்பிட்றதுனால அந்த புரோட்டீன் வந்து மனிதனுக்கு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன், மட்டன், நான்வெஜ் ஐட்டம்ல அது விலங்குகள் இல்லையா, அது உடம்புல இருக்கிற புரோட்டீன் அப்படியே டேரெக்டாக நம்ம சாப்பிட்டுக்கிறோம் மனிதர்கள். அதனால தான் மனிதர்கள் வந்து இப்போ நிறைய மாமிசம்லாம் சாப்பிட்றாங்க, புரோட்டீன் கிடைக்கணுன்றதுக்காக இப்படியும் சொல்றாங்க. ஆனால் இந்த சித்தர்களை பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமா இருக்கிறது காரணம் அவங்க எதுவுமே இன்டேக்குன்னு ஒன்று எடுக்காதனால, ஃபுட்டே எடுக்காதனால அப்படி இருந்திருக்காங்க. அப்போது அவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்கே போய் ஒரு குகையில் போய் தான் உட்காந்துப்பாங்க. ஓகே, அப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்களா இல்லை உடலை வருத்திக்கிட்டதுனால துக்கப்பட்டு செத்தாங்களான்னு நமக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ இது ஒரு லெவலுக்கு மேலே மிகைப்படுத்தி சொல்லிட்டாங்களோ அப்படின்ற டவுட்டும் இருக்கு. சரியா? அப்போ நம்ம பேசும்போது எல்லாம் பேசணும். ஸோ என்னுடைய தாழ்மையான கருத்து என்ன அப்படின்னா, ராஜயோகிகள் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க உடனே நானும் இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு டக்குன்னு எடுத்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு யார் கேரண்டி கொடுப்பாங்க? இருக்கிறது ஒரு உயிர். இனியொரு சரீரம் எடுத்து வந்தீங்கன்னா நீங்கள் புருஷார்த்தம் பண்ண முடியாது. ஸோ தெரியாததை புரியாததை நீங்களா ஏனோ தானோன்னு பார்த்து எதுவும் பண்ணிடாதீங்க, குழப்பத்தில் போய் முடிஞ்சிடுவீங்க. இதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து இந்த டெலிவரி. பெண்கள் கர்ப்பமாக இருக்காங்க, அந்த பிரசவத்துக்கு வந்து அந்த காலத்தில் வந்து பாட்டிகள் பார்த்துருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் தான் சரியாகும். நான் யூடியூப் பார்த்தே பண்ணுறேன் அப்படின்னு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நிறைய பெண்கள் அந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க.
பிரசவம் பார்க்குற டைமில் நாங்களுக்கே தெரியும், நாங்களே யூடியூப் பார்த்தே பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ சில இடத்துல வந்து நீங்கள் லைஃபோட விளையாடுறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காதுன்றது தான் என்னோட தாழ்மையான கருத்து. சரியா? ஸோ நீங்கள் கம்மியாக சாப்பிடுங்க, போதுமான அளவுக்கு சாப்பிடுங்க. ஓகேவா? எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணியே குடிக்க மாட்டேன், உணவே சாப்பிட மாட்டேன், இப்படியெல்லாம் போய் உங்களை வருத்தி, உடலையும் வருத்தி மனசையும் வருத்தி ரொம்ப கஷ்டப்படுறது வந்து அவ்வளோ கரெக்டாக இருக்காது. ஓகேவா? நான் சொன்னேன்ல, அந்த சாது ஒருத்தர் இருந்தார் நூறு வருஷம், அவரெல்லாம் யாருக்கா சொல்லி கொடுத்துட்டு போயிருந்தாங்கன்னா இன்றைக்கி ஒரு அதை அதை ஃபாலோ பண்ண ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் இருந்திருப்பாங்க. அங்கங்கங்க நிறைய பேர் இப்படி பண்ணுறாங்கன்னா நமக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்கும். சரி, நம்ம போய் ஸ்டடி பண்ணிட்டு வந்திருக்கலாம். அதுக்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடுச்சு. சரியா? ஸோ என்னுடைய புரிதல் என்னென்னா, ராஜயோகத்தை தன்னை ஆத்மானு புரிஞ்சுக்கோங்க, ஆத்மா தந்தை அன்பா நினைவு பண்ணுங்க, ஆத்மாங்க பாவத்தை அழிக்க பாருங்க. இதோட நிறுத்திக்கங்க. சித்தர்களோட வழி அந்த வழின்னு சொல்லி அதை சொல்லி தரதுக்கு ஆளே இல்லாமல் நீங்களா கற்பனையில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களை வருத்திக்க வேண்டாம்னு தாழ்மையாக கேட்டுக்கிறேன். ஓகே, ஒரு தகவல். பிரம்மகுமாரிஸ் வந்து ஒரு புது அட்டம்ப்ட் ஒன்று பண்ணுறாங்க. எல்லா வருஷமும் பண்ணுறாங்க. இந்த வருஷம் ஒரு புதுசாக என்ன பண்ணாங்க, இந்த சிவனும் நானும் அப்படின்னு சொல்லி சிவராத்திரிக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இது ஒரு பிரதர் தான் எனக்கு சொன்னார், யூடியூப்ல சொல்லுங்கன்னு சொன்னதுனால சொல்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரிக்கு வந்து நிறைய பேர் நம்ம சிவன் கோயிலுக்கெல்லாம் போவோம் இல்லையா? அதே மாதிரி நம்ம சென்டருக்கு, நம்மளோட நடத்துகிற இடத்துக்கு வர வைக்கிறோம் ஆத்மாக்களை. நிறைய அங்கங்கே கல்யாண மண்டபம் இந்த மாதிரிலாம் எடுத்து. இதோட பியூட்டி என்னென்னா, ஒரு மெடிடேஷன் ரூம் மாதிரி ஒன்று இருக்கும். அதுக்குள்ளே ஆத்மாக்கள் போய் உட்காந்துக்கலாம். அங்கே முன்னாடி வந்து சிவன் நம்ம ஜோதி சுரூபமாக இருப்பார். அங்கே ஒரு லைட் ஒன்று போடுவாங்க. ஸோ பரமாத்மாவோட ரேடியேஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் கிரியேட் பண்ணுவாங்க. அந்த லைட்டு வர ஆரம்பிக்கும் போது பேக்ரவுண்ட்லேருந்து சிவனே பேசுகிற மாதிரி ஒரு ஆடியோ கொடுப்பாங்க. ஸோ இது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு பிரமிப்பான ஒரு மனநிலையை மக்களுக்கு கொடுக்கும். நான் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு மெடிடேஷன் போய் பண்ணலான்னு பாட்டு திடீர்னு ஒரு லைட்டு வருது, அந்த லைட்டு நம்மளை டச் ஆகுது, அந்த லைட்டு பேசுது அப்படின்லாம் வரும்போது எவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு முயற்சியாக பண்ணுறாங்க. இது சிவராத்திரிக்கு பண்ணுறாங்க. சென்னையில் ஒரு அஞ்சாறு இடத்துல பண்ணுறாங்க. அது நம்ம மொபைல் ஆப் இருக்கு இல்லையா, சிவஞான் முரளி ஆப், அதுலேயும் நம்ம அதோடைய டீட்டெயில்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்கள், முடிஞ்சவங்க டேரெக்டாக போய் கலந்துக்காங்க. ஓகேங்களா? அப்புறம் அடுத்த ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் நினைக்கிறாங்க Premanandhan Narayanan எப்படிரா இதெல்லாம் சர்வே பண்ணி போறாரு அப்படின்னு. எப்பெல்லாம் நான் ரொம்ப டவுன் ஆகிறனோ அப்போ நிறைய சேவை பண்ணுவேன் நான். ஓகே, எனக்கு திருப்தி கொடுக்குறது அதுதான். ஒரு சேஞ்ச் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது கொடுக்குறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட மொபைல் ஆப்பில் பார்த்தீங்கன்னா சிவன் அந்த ஸ்ரீமத் இருக்கு இல்லையா, அது வந்து போட்டுட்ருக்கோம். பதினொன்று லாங்குவேஜில் போடுறோம். அது ஆக்சுவலாக பண்ணுறது நான் கிடையாது, வேற ஒரு ஆத்மா தான் பண்ணுறாரு. அவர் எல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணி ஃபைலை கொடுப்பாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரிக்கு வந்து ஃபுல்லாக ஏற்கனவே இருக்குது, பிப்ரவரிக்கு அவர் கொடுத்தாரு. ஆனால் கொடுக்கும்போது தான் பார்த்தோம், நம்ம ஜனவரிக்கு போட்ட ஃபைல்ஸ் எல்லாம் ஜேபிஜி ஃபைலு, பிப்ரவரிக்கு அவர் கொடுத்தது வந்து ஜிப் ஃபைல். இப்படி மாற்றி மாற்றியெல்லாம் ஃபார்மேட்லாம் போட்டால் நம்ம ஒரு ப்ரோக்ராம் வச்சு தான் அதை கண்ட்ரோல் பண்ணுறோம். அந்த ப்ரோக்ராம் ஒர்க் ஆகாமல் போயிடும். அப்போ அந்த சகோதரர்கிட்ட சொன்னேன், பொதுவாக நீங்கள் ஜேபிஜி ஃபஸ்ட்டு கொடுத்தது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறேன் பார்த்தீங்களா, ஒரு ஒரு எம்பின்னு வச்சுக்கலாம் ஒரு ஃபைலு. ஜிப் ஃபைல் வந்து டூ ஜி டூ எம்பியாக இருந்தது.
அது ஒன்று நீங்கள் வந்து திருப்பி இது ஜேபிஜியாக மாற்றி கொடுத்தீங்கன்னா போட முடியும் அப்படின்ட்டு அவர் ப்ரோக்ராம் வச்சு பார்த்துருக்காரு. இப்போ வந்து அது மூணு எம்பி ஆயிடுச்சு. அதனால என்னது அப்லோடே ஆக மாட்டேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன், நான் ப்ரோக்ராமேட்டிக்கலாக ஏதாவது பண்ண முடியுமா, ஏன்னா கஷ்டப்பட்டு திருப்பி திருப்பி பண்ணணும் இல்லையா. ப்ரோக்ராமேட்டிக்கலாக பண்ணும்போது இது வேறு வேறு லாங்குவேஜ், எஸ்பெஷலி தமிழ்லலாம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த சோதனை அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சோனா ஒரு காலில் துணை கால்லாம் இருக்குல்ல அந்த வார்த்தைகளுக்கு, அதெல்லாம் படம் படமாக வருது, கரெக்டாக வரல ப்ரோக்ராமில் பண்ணால். திரும்ப அந்த ஆத்மாவே ரெடி பண்ணி எனக்கு கொடுத்தாரு. பிப்ரவரிக்கு பதினொன்று லாங்குவேஜுக்கும் கொடுத்துருக்காரு. அது பதினொன்று நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம மொபைல் ஆப்பில் அது ஆக்சுவலாக அன்னன்னைக்கு டேட்டு தான் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு பிப்ரவரி இருபத்தொம்போது வரைக்கும் நம்ம இப்போத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். என்ன சொல்ல வரேன்னா, எப்போல்லாம் நீங்கள் டவுன் ஆகிறீங்களோ அதிக நேரமாக சேவை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக அந்த துக்கத்தை விட்டு சீக்கிரம் வெளியே வர முடியும். ரெண்டாவது வந்து நீங்கள் சீக்கிரம் என்ன சொல்கிறது ட்ராக்ல வர முடியும். நிறைய பேருக்கு துக்கம் வந்து பல நாட்கள் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து அது சில ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும், இல்லாட்டி ஒரு வாரத்தில் ஒரு சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவரில் கூட அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். காரணம் என்னென்னா, நம்ம சேவையில் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிக்கும் போது மனநிலை கொஞ்சம் பெட்டர் ஆகிடும். இப்போ வீடியோ போடுற இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் எனக்கு அடுத்த சோர்ஸ் வரவே இல்லை. அந்த பத்தாயிரம் ரூபா அந்த யூடியூப்பில் வந்தது தான் வந்திருக்கே தவிர வேறு எதுவும் வரல. இருந்தாலும் மனநிலை வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக தான் இருக்குது. எங்கே எங்கிட்டையாவது வரும் இல்லை, வராமல் எங்கே போவோம்? குழந்தைங்க எல்லா கல்பத்துலையும் நடக்கிறது தானே, அது ஏதாவது ஒரு உதவி வரும், தானாக நடக்கும். இல்லை நமக்கு எனக்கு பேமெண்ட்லாம் வர வேண்டியிருக்கு, அந்த பேமெண்ட்டுக்கு கொடுக்குறவங்கள பெரிய மனுஷன் வச்சு மொத்தமாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.